sagalamumkaikoodum YouTube channel வழியாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இது மூலியமா உங்களுக்கு ஆன்மீகம், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் பார்க்க போகிற விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படிங்கும்போது பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. அந்த பன்னிரெண்டு ராசிகளில் தான் நம்ம யாராவது ஒருத்தர் வந்து ஜனனம் பண்ணுறோம். கோடிக்கணக்கான மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கேரக்டர்ஸில் இருக்கிறாங்க. இவர்கள் எப்படிப்பட்டவங்க? ஏன்னா ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறாங்க. அவங்கள புரிஞ்சிக்கவே முடியல. நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபை புரிஞ்சிக்க முடியல, அண்ணன் தங்கச்சியை புரிஞ்சிக்க முடியல, அடுத்தது அக்கா தங்கச்சியை புரிஞ்சிக்க முடியல. இது மாதிரி வீட்லேயே உறவு முறைகள்லேயே ஒரு சிலர். இப்போ நாம் ஒரு ஜஸ்ட் ஒன் லைனில் ஒருத்தரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர்களை நம்ம என்ன பண்ண முடியும், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் இல்லைங்களா? இது மாதிரி தான் நம்ம ராசிகள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுடைய தன்மைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு ஒன் லைனில் மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். இனி வரக்கூடிய வீடியோஸில் எல்லாமே விரிவான பலன்களாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை அடிப்படையாக வச்சு, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது தான் உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்படிங்கிறப்ப இந்த லக்னமும் ராசியும் எப்படி இருக்குது, இருக்கக்கூடிய navgraha எந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவர்களுடைய தன்மைகள் வந்து கூடவோ குறையவோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து ராசி மண்டலத்தையே பார்த்தோம் அப்படின்னா மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுர் மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த மேச மண்டலம் அப்படிங்கிறது வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிகளை உள்ளடக்கியதாக இருக்கும். சரிங்களா? இப்போ மேச ராசிக்காரர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கரெக்டாக சின்சியராக செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்கள் தான். அவர்கள்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தீங்க அப்படின்னா இரவு பகல் பாராமல் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ஒரு ஆஃபீஸ்க்கு ஒரு டீம் லீடராக வரக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு வேலையும் முதலாளியாக இருக்கிறவங்க வந்து மேசராசிக்காரர்களை வேலைக்கு அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கரெக்டாக முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அது இல்லாமல் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய தன்மைகளும் அவங்களுக்கு இருக்கும். என்ன ஒரு மைனஸ்னால் சற்று முன்கோபம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? தான் நினச்சது நடத்தணும், நடந்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க தான் மேசராசிக்காரர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக வசீகர தோற்றம் அவங்க கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடவுளுடைய அனுகிரகம் பெற்றவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய உள் உணர்வு வந்து ஒரு தெய்வத்தினுடைய ஆற்றல் அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த உள் உணர்வு வந்து நமக்கு சொல்லும், இது இப்படி இருக்குது, இப்படி பண்ணு அப்படிங்கிறத உள்ளுணர்வு வந்து எது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எடுத்து சொல்லும். அவர்கள் அதை பிரகாரமே நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுவாங்க. இதே மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் எப்பயுமே கால்குலேட் மைண்ட்லேயே இருப்பாங்க.
பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்தையுமே எப்பயுமே யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் என்ன லாபம் நஷ்ட கணக்கு பார்ப்போம் இல்லைங்களா, அது மாதிரி என்ன வரும் என்ன போகும், இது இப்படி ஆயிடுச்சுன்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற நல்ல திங்கிங், ஃப்யூச்சர் பிளானிங்கில் பக்காவாக பண்ணக்கூடியவங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ்க்கு பல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா வேலைக்கு போய்கிட்டு இன்னொரு வேலையை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் அதே சமயம் சிங்கிளாக ஒரு வேலையை செய்கிறத விட கூட ஒருத்தருக்கு மட்டும் சப்போர்ட்டிங்க்கு மட்டும் ஜஸ்ட் அவங்க வேலை பண்ணணுன்னே இல்லை, ஜஸ்ட் அவங்க கூட இருந்தாவே போதும், பெரிய மலையாக இருந்தாலும் கடுகளவில் டக்குன்னு முடிச்சக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. நிறைய மியூசிக் இது மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் நல்லா கேட்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். நிறைய விஷயங்கள் நல்லா கடல் இது மாதிரி இருக்கிற இடங்களுக்குள்ளே போகிறது, பசுமையான இடங்களை பார்க்கறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதே கடகராசிக்காரர்களாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடகராசிக்காரர்கள் வந்து சாதாரணமாகவே அன்புக்கு பாத்திரமானவங்கன்னு சொல்லலாம். இவங்க யா எல் யாராக இருந்தாலும் அவங்க உண்மையான அன்பு நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் மற்றவர்கள் அது மாதிரி உண்மையாக இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் பாசம் வைக்கக்கூடியவர்களும் உண்மையான பாசம் வைக்கிறவங்களா இருப்பாங்க. அதே சமயம் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. குழந்தைகள் மீதும் ரொம்ப அக்கறை, குடும்பம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் நேசிக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு சொன்னவங்க தான். அதே மாதிரி வைராகிய குணம் மிக்கவங்களா இருப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு தாழ்ந்து போகணுமோ அந்த அளவுக்கு தாழ்ந்து போவாங்க. ஆனால் அதே சமயம் அவங்கள சீண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், அவங்கள மாதிரி மோசமானவங்க யாருமே கிடையாது. மோசமானவங்களே முக்கியமானவன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி அப்படிப்பட்டவங்க. அடுத்தது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை சிறப்பாக செ செம்மையாக பண்ணக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசிக்காரர்கள். இவர்கிட்ட கணக்கு வழக்கு மற்றதெல்லாம் பக்காவாக இருக்கும். எந்த ஒரு நிர்வாகத்திறன் நல்லா செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? இந்த கடகராசிக்காரர்கள்கிட்ட நல்ல ஒரு தொழில் நிர்வாகம், பிஸ்னஸ்ஸு, கடல் தாண்டி போகக்கூடியது, அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து எங்கே போனாலும் அதை எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், இது ஏன் நம்ம பண்ணக்கூடாது, நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? வாழ்க்கையில் எப்படி இருந்தாலுமே வெறும் கையோடு போனால் கூட இவங்க பொழைச்சிக்கூடியவங்க, புத்திசாலிகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். கடகராசிக்காரர்கள் ரொம்ப அற்புதமான மனிதர்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு கரடு முரடாக இருப்பாங்க. அப்படியே பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாவங்க, அவங்களும் குழந்தை தாங்க. குழந்தை மனசு, எல்லாத்து முன்னாடி பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் அது வெளிக்காட்ட தெரியாது அவங்களுக்கு, அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு இல்லை. ஆனால் நிர்வாகத்திறன் சூப்பர். அரசு சார்ந்தது, அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்டது, இவங்களுக்கு தானாகவே அதெல்லாமே அமையும். அது மட்டும் இல்லாமல் தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா தனிமை தான் அவங்களுடைய லைஃப் அப்படிங்கிற மாதிரியானது போயிடும். சரிங்களா? அழ இவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சற்று முன்கோபம் அதிகம், வார்த்தைகளில் கடுமை இருக்கும். அந்த கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கள மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது, அது மாதிரி இருப்பாங்க. அதே போல் அடுத்தது கன்னிராசிக்காரங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்க புத்திசாலி அப்படின்னா கன்னி ராசிக்காரங்க அதிபுத்திசாலி. ஓகேங்களா? பிஸ்னஸ் மேக்னட்னு சொல்லலாம். ஒரு இடத்துக்கு போனோம்னா இதை எப்படி வந்து நம்ம இது பண்ணலாம், எப்படிலாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இது எங்கே பண்ணனா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது மல்டி பிஸ்னஸ்ஸு மல்டி விதத்தில் யோசிக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக பண்ணக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ்ஸு எல்லாமே பக்காவாக நல்லா பண்ணக்கூடியவர்கள். என்ன அப்படின்னா அது ப்ராக்டிக்கல் லைஃபோட ஒத்து வருமாங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். அது மட்டும்தான். அவங்க போடுற பிளான் எல்லாம் ஓகே, ஆனால் இப்போ தற்சமயத்துக்கு அது கரெக்டாக வருமா, இப்பத்தோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் அவங்க யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கா பிஸ்னஸ் மேன் அவங்க தாங்க. அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்னு சொன்னோம்னா இவங்க தான். அது மாதிரி அடுத்தது துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவர்கள் எப்பயுமே யாரையாவது பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்த உடனே எடை போடக்கூடிய வல்லமை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒன்று கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். ஆனால் மனசு மட்டும் ஒரு நிலையில் அவங்களுக்கு இருக்காது. ஒரு நேரம் இப்படி பேசுவாங்க, இன்னொரு நேரம் அப்படி, எப்போ முன்ன அப்படி பேசணும், இப்போ திருப்பி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரம்பரையில் வியாபாரம் பண்ணவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களோட ஃபேமிலி பர்சன்ஸ் வந்து வியாபாரம் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு இதில் அவங்க இருப்பாங்க. அவங்க வீடும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடை வீதி இல்லைன்னா ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரி இது மாதிரி இருக்கும். அங்கே வீட்லேயும் அந்த தராசு, எடைக்கற்கள், இது மாதிரி வியாபாரம் சம்மந்தப்பட்ட பொருட்களும் அவங்க வீட்டில் இருக்கும். இது மாதிரியானது அவர்களுக்கு வந்து எப்பயுமே எல்லார் மேலேயுமே காதல் வயப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. காதல் அப்படிங்கிறத ஆண் பெண் பார்ல எல்லாத்திலும் அன்புங்கிறத தான் காதல்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இவங்களுக்கு அதிகமாக லவ் மேரேஜ் அவங்களுக்கு நடக்கும். அது மாதிரியான ஒரு சிறப்பு மிக்கவங்களாக இருப்பாங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் ராசி, அதாவது காலபுருஷ தத்துவது எட்டாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா காலத்தின் கட்டாயத்தினால பல அனுபவங்களை பெற்ற ராசி அப்படின்னு சொன்னோம்னா அது விருச்சிக ராசி தான். கஷ்டம் நஷ்டம், ஏன்னாப்பா சந்தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்களே வாழ்க்கையில இவ்வளவுதான் ஒரு மனுஷன் கஷ்டப்படணுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. வாழ்க்கையில வந்து யார் மேல அன்பு வைக்கிறாங்களோ அந்த அன்பு அவங்க மேல அவங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. அதே போல எவ்வளோ சின்சியராக இருந்தாலும் அவங்கள வந்து பிஸ்னஸ்லையோ அல்லது தொழில் சார்ந்த இடங்கள்லையோ அவங்கள வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய ரோலில் இவங்க கரெக்டாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா செயல்படக்கூடியவங்க. மற்றும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பாசக்காரங்களாக இருப்பாங்க. தான் என்ன பண்ணுறேன்னு ஒரு சில நேரத்தில் அவங்களுக்கே தெரியாது. அதனால ஒரு சில பிரச்சனைகளை வந்து இவங்க சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அதே வந்து தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல் ஒரு அம்பு மாதிரி தான். என்ன சொல்கிறீங்களோ அதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வைராக்கிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் என்ன தெரியுங்களா, அவங்க சொல்கிற மாதிரி தான் மற்றவங்க பண்ணணும். இவன் மற்றவங்க சொல்கிறது இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு அது பிடிக்காது. இவங்க யாராவது இவங்களுக்கு அட்வைஸ் சொல்லிட்டாங்கன்னா கோவம் வந்துடும். மத் இவங்க சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க சொல்கிற வழிகாட்டுதல் பிரகாரம் மற்றவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறினவங்க நிறையா பேர் இருப்பாங்க. ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. இது எப்படி பண்ணுறது என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இவங்களுக்கு இருக்கும். இதே மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடின உழைப்பாளிங்க. மாடு மாதிரி நல்லா வேலை செய்வாங்க, அதிர்ந்து கூட பேச மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்குள்ள அன்பு பாசம் எல்லாத்தோட நம்ம கூட யார் ஒருத்தர் நட்பாக பழகிட்டாங்கன்னா அவங்களுக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை உள்ள அப்படியே கேதர் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத நினைக்க முடிய சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த காலகட்டங்கள் வரும்போது அதுக்குண்டான இதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். அது மாதிரியானது. இதே கும்பராசி அப்படின்னு பார்த்தோம்னா மற்றவர்களோட ரகசியங்கள் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு இவங்க கிட்ட வந்து தான் எல்லாரும் தானாக வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தால் நீ இது மாதிரி இப்படி நடந்துச்சுப்பா அப்படின்னு இவங்க கிட்ட தானாக வந்து சொல்லக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களோட இவங்களுக்குள்ளேயும் ஒரு ரகசியங்கள் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை வெளியில் யார்கிட்டையும் காமிச்சிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இவங்க குடும்பத்தில் இவங்களோட இதே பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவம், ஒரு பர்ஃபெக்ஷனாக இருக்கணும். அடுத்தது வந்து எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவங்க. ஆனால் பல்வேறு சோதனைகளுக்கு உள்ளாகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் சுய கௌரவத்துக்காக எதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் மரியாதை குறைவாக நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதனால எப்பயுமே வந்து அந்த இடத்துல மதிப்பு மரியாதைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில் இப்படி தான் வாழணுங்கிற ஒரு வைராக்கியம் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பன்னிரெண்டாவது ராசிக்கு நம்ம போக போகிறோம். இந்த பன்னிரெண்டாவது ராசி என்ன அப்படின்னு பார்த்தா மீன ராசி. இங்கே இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே இவங்களுடைய வார்த்தைகள் மற்றும் மற்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாமே ஒரு எதிரும் புதிருமாவே இருக்கும். என்ன சொல்ல வராங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சைலண்டாக நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையாக இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு சில டைமில் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்குள்ள என்ன தெரியுங்களா, கரெக்டாக நாலு பேருக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பாங்க, நல்ல ஒரு ஆசானாகவும் இருப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வந்து தான் முன்னேறணும், தன்னை நிலைப்படுத்திக்கணுங்கிறத விட மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி மற்றவர்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அதனால் நிறைய என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு கெட்ட பேர், ஒரு சில விஷயங்களில் வந்து நமக்கு வந்து அவமரியாதைகள்லாம் இவங்க நிறைய சந்திப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு கௌரவம், ஒரு கௌரவத்துக்காக எதையும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல சிறப்பான ஒரு ராசி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம மீன ராசி. ஓகேங்களா? இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுடைய தன்மைகளை சும்மா ஜஸ்ட் ஒரு லைனில் நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். இப்போ மீண்டும் இதனுடைய விரிவாக இருக்கக்கூடிய பலன்கள்லாம் மீண்டும் அடுத்த வரக்கூடிய நாட்களில் உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். மீண்டும் உங்களுடன் விடைபெறுகின்றேன். சேலத்திலிருந்து ஜோதிடர் கனகாம்பாள். இந்த sagalamumkaikoodum சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.